ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் அக்னிர்ண பாதுகிருத்திகா நட்சத்திரம் தேவமிந்திரியம் இதமாசாம் விசக்ஷணம் ஹவிராசுஞ்சோதனாய சபாந்தி ரத்னசோயச்ச கேதவः யத்யேவா விஸ்வாபுவனானி சர்வா சகிருத்திகாபிரபிசம்முதானः அக்னிர்ணோ தேவஸ்து விஜே ததாது. காலபைரவ சுவாமினே நமோ நமः. ஆனந்த கோலாகல நட்சத்திர தீபம் சந்தர்ஷயாமி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மனம் விமாவிரதிஹித்யர்த்தம் க்ஷேமः ஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுः ஆரோக்கிய கொடுத்துருக்க, அவரோட போட்டிருக்கேன் நான் எடுத்து. க்ஷேமாபிவிருத்தி சித்தியர்த்தம் க்ஷேமः ஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் விருத்தி சித்தியர்த்தம் ஏததே காலபைரவ சுவாமினே நமோ நமः. ஓம் சீதாங்க பைரவாய நமः. ஓம் ருத்ரபைரவாய நமः. ஓம் தண்டபைரவாய நமः.
தட்டிலே போட்டுருவோம்.
ஓம் ரோதன பைரவாய நமः. ஓம் உன்மத்த பைரவாய நமः. ஓம் கபால பைரவாய நமः.
சூலத்தில் ஒன்று வச்சுருங்க.
ஓம் ஈஷண பைரவாய நமः. ஓம் சமஹார பைரவாய நமः. ஓம் ரதி சுவாமினே நமः. ஓம் கணேசுவாமினே நமः. ஓம் சர்வ சுவாமினே நமः. ஓம் வீரவாயினே நமः. ஓம் குஹ்யாதி குஹ்யாய நமः. ஓம் கோத்ரே நமः. ஓம் மணிதனாய நமः. ஓம் சர்வ வித்யாதிபாய நமः. சர்வயோகாதிபாய நமः. ஓம் ஜோதிரூபாய நமः. ஓம் பரமேஸ்வரபராய நமः. ஓம் வேதனாய நமः. व्योमिणे நமः. ஓம் யாமினே நமः. ஓம் அரோபிண நமः. ஓம் மனக்னாய நமः. ஓம் மதுமாய நமः. ஓம் அவஸ்மாய நமः. ஓம் நானாபோஷகதராய நமः. ஓம் நாகேந்திர சேவிதாய நமः. ஓம் நூபோரஹாரகயூரதராய நமः. ஓம் நிமிஷாத்மனே நமः. ஓம் வனவாகனாதிரூடாய நம. ஓம் ஸ்ரீ காலபைரவ சுவாமினே நம. ஓம் யுதோக்தே நம. அர்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேதாத் பிரபான் பிரஜாவான் விஷமான் பவதி. சந்திரமாபாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் விஷமான் பவதி. ய ஏவம் வேதா யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
வச்சிருவா, அப்படி கீழே வைங்க.
சுவாமினே நமோ நம. வேதோக்தமந்திர சுவர்ண புஷ்பாஞ்சலிம் சுவர்ணமங்கலம் சமர்ப்பயாமி. உகீ பலிசமாயுக்தம் நாகவல்லீதலைருதம் கற்பூரச்சூர் சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிருக்கிறோம். நாளீகேர கண்டத்து பலவிஷேக பலவர்க்காணி அமிர்தம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரமாச்சமனீயம் சமர்ப்பயாமி.
யாருக்கு வச்சிருங்க.
ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னிமீலே புரோஹீதம் யஜ்ஞஸ்ய தேவம் ருத்விஜம் ஹோதாரம் ரத்னதாஜேவம் ஹரி ஓம் ஹரி ஓம். ஹேத்வோர் ஹேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்தேவோ வஸ்யவிதாத் பிரார்ப்பயது. சிரேஷ்டதமாய கர்மாயாஹி வீதயே கிருணானோ ஹவ்யதாதயே நிஹோதாசப்தபரிஹரி ஹரி தேவீரவிட்டயாவோ பவந்து வீதயே சஞ்யோர விஸ்ராவந்துனா சிவாய திருச்சிற்றம்பலம் தில்லஜம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பதும் வேதம் நான்கினவை பொருளாவது நாதல் நாமம் நம சிவாயவே, நாதல் நாமம் நம சிவாயவே, நாதல் நாமம் நம சிவாயவே. உலகெல்லாம் உனக்கு நிலவுலாகிய நீர்மொழி வேதியன் நடையில் ஜோதி என்னும் பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் நீந்த பிரான் மாலுக்கு மன்ற அருள் செய்தவன் மன்னியதில்லை இதன் உள்ளாளிக்கு வந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமேடமாக பாவித்து நற்றம் பயில வெள்ளானுக்கே வல்லாண்டு கூர்துமே. வான்முகில் விழாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்கு நற்றவம் வேள்வி மெல்க மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் நம்ம ஆலயத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமி. எல்லாரும் அந்த கேலண்டர்ல எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் நாளைக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன் போல. ஞாயிற்றுக்கிழமையில அஷ்டமி சாயந்தரத்துல என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு மட்டும்தான் அஷ்டமி வழிபாடு பண்ண முடியும். நாளைக்கு மத்தியானத்தோட முடியறது. அதனால ஸ்திரவாசரமும் பானுவாசரமும் ஒன்று. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி வந்தால் ரொம்ப விசேஷம். எதுக்கோசரம் சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமியுடைய ஸ்வரூபம், அதாவது சொல்லுவாங்க சிவாலய தரிசனம் பண்ணணும் கோவிலுக்கா அப்படின்னு சில பேர் நினைக்கும் பொழுது சுவாமி நினைப்பார், எங்க இருந்தாலும் இங்கே தாண்டா வந்தாகணும் அப்படின்ற இடங்கள்ல இருக்கக்கூடியவர் தான் பைரவர்.
அப்படி இருக்கிற சமயங்கள்ல பைரவர் தரிசனம் ரா கொண்டுதான் இருக்கும். ஏன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா மண்டை ஓட்டுல மாலை போட்டுருப்பார், விபூதியில அதாவது சாம்பலை தரிசனம் உட்கார்ந்துட்டு இருப்பார். இவருக்கு அலங்காரமே இருக்காது, அலங்கார பிரீதிகரான்னு சொல்லி இவருக்கு ஒரு நாமாவளியே உண்டு. அப்படி இருக்கும் பொழுது பைரவரை பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது நமக்கான பொருள் நம்மளை விட்டு எங்கேயும் போகாது அப்படின்ற ஒரு விதத்துல தான் பைரவரை பிரார்த்தனையே பண்ணணும்னு சொல்லுவார். ரெண்டாவது க்ஷணம் மாத்திரம் ஜாதகங்கள்ல தோஷங்கள் இருக்கு, அபமிருத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷமானது இருந்தா கல்யாண தடைகள் இருக்கும். நம்ம ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனை வரும். ஒரு கார் வாங்குறோம்னா அந்த கார்ல பிரச்சனை வரும். எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா கார்ல போகும்போது பைரவரை இடிச்சு விட்டா, அதாவது நாயை இடிச்சு விட்டாதான் பைரவர் வந்து பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு வாகனம் வாங்குறோம் அப்படின்னா ஆலயத்துல கம்பீரமா உள்ள சுவாமிகிட்ட அந்த சாவியை வச்சு எடுத்துட்டு போகணும். அதனாலதான் நான் இங்க கார் பூஜைக்கு யாரெல்லாம் வராலோ அவள்கிட்டலாம் சொல்லி அனுப்புவேன், ஆஞ்சநேயர்கிட்டையும் பைரவர்கிட்டையும் வச்சு எடுத்துட்டு போங்க. எதுக்கோசரம் அப்படின்னா இந்த காரானது நம்மள சுமந்துட்டு போறது ஒவ்வொரு இடத்துக்கும், ஒரு இடமானது நம்மளை சுமக்கிறது. அப்படி இருக்கும்போது அது கம்பீரமா இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நான் அந்த சுவாமிகிட்ட எல்லாம் வச்சு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவேன். அதே சமயம் இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த க்ஷண மாத்திரம் காலபைரவரை பிரார்த்தனை பண்ணிங்க, நமக்கான தோஷம் திருஷ்டி நிவர்த்தி ஆகணும். ஏன்னா கோர பல்லோட எந்த சுவாமி இருக்காருன்னா காலபைரவர் தான் இருக்கார். 8 பைரவர் உண்டு. 8 பைரவரும் ஒவ்வொரு விதானத்துல இருப்பாங்க. அசிதாங்க பைரவன், ருரு பைரவன், சண்ட பைரவன், குரோதன பைரவன், உன்மத்த பைரவன், கபால பைரவன், பீஷண பைரவன் சொல்லிட்டு 8 விதமான பைரவ சுவாமி இருக்காரு. அந்த 8 விதமான பைரவர் சுவாமிகளுடைய ஒரே ஸ்வரூபமாக தான் கால பைரவர்கிட்ட பூஜை பண்றோம். அதே மாதிரி எல்லா சிவாலயங்கள்லையும் பைரவர் கண்டிப்பா தூண்லையாச்சும் இருப்பார். பைரவர் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா திருஷ்டிகள் எல்லாம் போகும். அதனாலதான் கோயிலுக்கு வந்து போகணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தாண்டி நித்தியப்படி கோயிலுக்கு வந்து போனால் நமக்கு அன்னன்னைக்கான திருஷ்டிகள் விலகும். சம்ஹாரம் பண்ணுவார். சுவாமியை பார்த்தாலே போறோம், பயம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவா. அதனால இன்னைக்கு இந்த நிமிஷம் அஷ்டமியில மனசுல பிரார்த்தனைகள் பண்ணிட்டு எல்லா பூஜையிலையும் ஸ்லோகங்கள் சொல்லி கொடுத்தா நிறைய பெறுவேன். இந்த அஷ்டமி பைரவ பூஜையில மட்டும் நமஸ்காரம் பண்ணி அந்த பூஜையை பூர்த்தி பண்ணுவோம். அப்படி இருக்கும்பொழுதெல்லாம் நிற்கிற வாயெல்லாம் உட்காந்துங்கோ. நம்ம பார்வதி பதையன்னு சொல்லும் பொழுது அரஹர மகாதேவான்னு சொல்லி பூமியை தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும். 8 விதமான நமஸ்காரங்கள், அஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. இந்த நமஸ்காரம் பண்றதுனால உடம்புல உள்ள வியாதிகள்லாம் நீங்கும், நமக்கான செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவார். மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு ஒவ்வொரு தடவையும் ஹரஹர மகாதேவான்னு ஊன் உருக உள்ளம் உருக சொல்லி நமஸ்காரம் பண்ணுங்க. அதே சமயம் வர்ற 1ஆம் தேதி அன்னைக்கு தைப்பூச திருவிழா இருக்கு. காலையில முருகப்பெருமானுக்கு பால் குட அபிஷேகம் இருக்கு. பால் குடத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவா அலுவலகத்துல 200 ரூபா கட்டணம் போட்டிருக்கா. கண்டிப்பா கட்டாயம் எல்லாரும் கலந்துண்டு பால் குடத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் இது இதுன்னு எழுதி போட்டிருக்கேன். அதெல்லாம் எடுத்துட்டு அங்கே உள்ள பிள்ளையார் கோயிலேருந்து தான் ஆரம்பமாகும். இந்த தடவை பிள்ளையார் கோயில் பாலஸ்தாபனமாறுது. அதனால கிருஷ்ணர் கோயிலேருந்து புறப்பாடு பண்ணி அப்படியே பிரதட்சிணமா வந்து முருகப்பெருமானுக்கு பால் குட அபிஷேகம் ஆகும். காலையில் 9 மணி அளவில் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். அதே சமயம் ஒவ்வொரு பூஜைகளையும் இவ்வளோ விசேஷமாக நடக்கிறது அப்படின்னா எல்லாரும் வந்து கலந்துக்கணும். கலந்துண்டா மட்டும்தான் அந்த பூஜையானது சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவார். ஒருத்தர் ஆற்றுல ஒரு படி அரிசி கொடுத்தாங்கன்னா, 10 பேர் ஆற்றுல 10 படி அரிசி கொடுத்தாங்கன்னா அதுவே 1 கிலோ கிட்ட ஆறுது. அப்படி இருக்கும்பொழுது ஊரு கூடுனாதான் தேர் இழுக்க முடியுன்ற கதையா சுவாமி கிட்ட நிர்வாகத்தில் உள்ளவா என்னதான் நமக்கு சுவாமிகளை சிறப்பாக வச்சு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்தாலும் நம்ம சுவாமிக்கு பூஜைகள் பண்றோம் அப்படின்னா எல்லாரும் கலந்துக்கலாப்பா, அதனுடைய பலனானது எல்லாருக்கும் சேரும்னு சொல்லுவார். அதனால மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு நமஸ்காரங்கள் பண்ணி மாதுளம்பழத்தினால அப்படியே அர்ச்சனை பண்ணுவோம். அந்த அர்ச்சனையை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தீபாராதனைக்கு முன்னாடி ஸ்லோகம் சொல்லி தீபாராதனை பண்ணுவோம். பொறுமையா இருந்து விபூதியை போன வாட்டியே சொன்னேன், விபூதியை சிந்தப்படாது. ஏன்னா காலபைரவருக்கு அபிஷேகம் பண்ண விபூதி அது கையில கொடுக்குறேன் அப்படி நானே எல்லா அளவுக்கு தான் கொடுப்பேன். அதையே தூக்கி செவுத்துல தட்டிட்டு போறதுக்கு உங்களுக்கு கொடுக்கல. அதனால விபூதி கொடுத்தா விபூதியை செவுத்துல எல்லாம் போடாத. ஏன்னா இன்னைக்கான விபூதி ரொம்ப விசேஷம். திரும்பி நான் அஷ்டமி அபிஷேகம் பண்ணணும்னா அடுத்த மாசம் இன்னும் 30 நாள் ஆகும். அப்படி இருக்கும்பொழுது பைரவருடைய விபூதியை ஆத்துல கொண்டு போய் நம்ம விபூதி இட்டுக்கிற அந்த மடல்ல போடும்பொழுது ஒவ்வொரு நாளும் நமக்கு திருஷ்டிகள் நீங்கும் சொல்லுவா. விபூதி இல்லாத நெத்தியை சுவாமி பார்க்க மாட்டாரா, கண்ணை வச்சு மூடின்று வரான். நெத்தி நிறையா விபூதி வச்சுட்டோம் அப்படின்னா சுவாமியுடைய அனுகிரகம் நமக்கு என்னைக்குமே இருக்கும். அதனால மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு பேசுறதா இருந்தா பேசிட்டே இருப்பேன். இப்ப அஷ்டாங்க நமஸ்காரம் மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம பார்வதி பதையேன்னு சொல்லும்பொழுது ஹரஹர மகாதேவான்னு சொல்லி பூமியை தொட்டு கண்ணை ஊத்தி ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனோம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் யோ ருத்ரோ அக்னவ்யா அப்சு யமோஷதீஷு யோ ருத்ரா விஸ்வாபவனா விவேஷ தஸ்மை ருத்ராய நமோஸ்து நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
தத்ருத்ராய பிரச்சேதஜே நிருஷ்டமாய தவ்யஜே வோஜே மசந்தவஹம் ஹృదే சர்வோஹ்யேஷ ருத்ரஸ்தஸ்மை ருத்ராய நமோஸ்து நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம் நம பார்வதி பதஜே. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் நம பார்வதி பதஜே. ஓம் யோ ருத்ரம் அக்னவ்ய அப்சு யவாஷதீஷு யோ ருத்ரா விஸ்வாபவனா விவேஷ தஸ்மை ருத்ராய நமோஸ்து நம பார்வதி பதஜே. ஓம் வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நம பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நம நம பார்வதி பதஜே.
ஹர மகாதேவா.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வே நமோ நமः. பவே பவேனாதி பவே பவஸ்வமாம் பவோத்பவாய நமः. நம பார்வதி பதயே. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அடுத்தபடியா ஸ்லோகங்கள் சொல்ல போறோம். மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே சொல்லி தர ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் சிவம் சிவதரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம் சிவம் சுந்தரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம் சிவம் சுந்தரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோதயம் சிவமார்கா பிரணீதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம் நம பார்வதி பதஜே.
தட்டடுங்க. ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் ராஜாதிராஜாய பிரசத்ய சாஹினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமேகாமாங்கமகாமாய மக்யோ காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவ சுவாமினே நமோ நமः. ஆனந்த கோலாகல கற்பூர தீபாராஞ்ச ஜோதிஹ மகாசுவாமினே நமோ நமः. ஆனந்த கோலாகல கற்பூர ஜோதிஹ காலபைரவ சுவாமினே நமோ நமः. மந்திரமாஜமுனீம் சமர்ப்பயாமி. அத ரக்ஷாணதாரயாமி. எடுத்து போய் பாட்டு போடுவோம். இதோ அங்கே இருங்க, அங்கே இருங்க, வாங்க. கற்பூரம் கற்பூரம்.